சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நமக்கு முன்னோடினவரும் நமக்கு அநேக பரிசுத்தவான்களை முன்னாக ஓட வைத்து முன்மாதிரிகளாக நியமித்து அவருடைய வாழ்க்கையையும் நமக்கு மாதிரியாய் காண்பித்தவருமாய் இருக்கிற இயேசு ராஜாவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பது பெரிய ஒரு சந்தோஷமான காரியம். ஆனால் எதற்காக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்ட பிறகும் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்களை இன்னும் ஒரு வளர்ச்சியை பெற முடியாதபடிக்கு இருக்கிற அந்த அறிதல், அந்த அறிதலிலே இருக்கிற குறைவை மாற்றுவதற்கு தான் சத்தியத்தை அறிகிற காரியத்தையும் அந்த சத்தியத்தின் மூலமாய் வருகிற விடுதலினுடைய வெளிச்சத்தையும் ஆவியான உங்களுக்கு கொண்டு வருகிறார் என்பதை அறிந்து கொள்வீர்களாக. பவுல் இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது அவர் ரட்சிக்கப்பட்டார். இயேசுவே சென்று அவரை சந்தித்து வெளிச்சத்தை கொடுத்து கண்களை திறந்து இருளை அகற்றினார். நல்லது. அடுத்து ரட்சிக்கப்பட்ட பொழுதே அவர் எதற்காக ரட்சிக்கப்பட்டார் என்பது குறித்த தெளிவை பவுலுக்கு தேவன் வெளிப்படுத்தி விட்டார். அந்த வெளிப்பாடை பெற்ற பிறகு அவருக்கு ஒன்று தெரியும், ரட்சிக்கப்பட்ட போய் இந்த பூமியில் நான் ஒரு பெரிய ஆளாகணும், இந்த பூமியில் நான் பெரிய வசதி உள்ள மனுஷனாக வாழணும், இந்த பூமியில் எனக்குன்னு பெரிய ஒரு பிரபலியம் வரணும் என்ற இந்த மைண்ட் செட்டு பவுலுக்குள்ள ஒரு துளி கூட கிடையாது. அவர் தெளிவாக ஒன்று சொன்னார், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பெற்றுக்கொள்ளும்படி என்று சொல்கிறார். இப்போ பவுல் ஒரு லக்கை உடையவராக இருந்தார். எப்பொழுதுமே ஒரு குறிக்கோள் இல்லாமல் நாம் எதையுமே செய்யக்கூடாது. திட்டமே இல்லை, ஏதோ ரட்சிக்கப்பட்டேன், இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சிட்டேன், இன்னைக்கு நாள் ஃபுல்லாக போகும், இன்னைக்கு தூங்குவேன், மறுநாள் நாளைக்கு வரும், போவேன் வருவேன் என்று சொல்லி உலகத்தாரை போல ஏதோ வேலைக்கு போவது, சம்பாதிப்பது, குடும்பத்தை நடத்துவது, படிப்பது, அடுத்து பணம் சம்பாதிக்கிற என்ன செய்யலாம், இது போன்ற காரியங்களை மட்டும் வாழுகிற ஒரு வாழ்க்கையாக நாம் ரட்சிக்கப்பட்டவர்களும் இருப்போமானால் இந்த லக்கு என்பது நமக்கு இன்னும் சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. அதை குறித்து ஒரு பார்வைக்கு நாம் வரவில்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பவுல் சொன்னார், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருள் என்பதுதான் அவருடைய லக்கு. நான் ரட்சிக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? இந்த பூமியில நான் நிறைய ஜனங்களை எனக்காக பின்பற்றுகிற பேரை எடுத்துட்டேன்னா இல்லை, பரம அழைப்பின் பந்தய பொருள் தான் தன்னுடைய லக்குன்றார். அப்போ இந்த ஒரு வெளிச்சம் உங்களுக்குள்ள எனக்குள்ள கட்டாயம் வந்தாக வேண்டும். நாம் இந்த பூமியில் ரட்சிக்கப்பட நோக்கம் என்ன? அந்த பெரிய ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு வச்சுக்க. அப்போது ஒரு கிறிஸ்தவரால், எந்த ஒரு கிறிஸ்தவருக்கும் தேவன் வாக்கு பண்ணியிருக்கிற பெறப்படக்கூடிய மிக பெரிய பரிசு எதுவோ அதை தான் பெற்றாக வேண்டும் என்பதுதான் பவுலுடைய லக்கா இருந்தது. அந்த லக்கில் பல நிலைகள் சொல்லலாம். இயேசுவுக்கு மிக அருகாமையில் இருக்கிற என்பது எல்லாரும் கிடைக்காது. ஆனால் இவருக்கு ஆசை என்ன தெரியுமா? நான் அவர் பக்கத்தில் இருக்கணும். இயேசு கொடுக்கிற பரிசுலேயே மிகப்பெரிய அந்த பெஸ்ட் ப்ரைஸ் எது, அது எல்லாருக்கும் கிடைக்காது, அதை நான் பெறணும். இவரோட லக்கில் பாருங்கள், இந்த பூமியில் பெரிய ஆளாகணும், பெரிய வசதி வாய்ப்பில் வரணும், அதெல்லாம் இவருடைய மைண்டில் இல்லவே இல்லை. பாடுகள், போராட்டங்கள், பட்டினிகள், அவமானங்கள், உபத்திரவங்கள், சிறைகள், தூக்கி எறியப்பட்ட காரியம், நாயை போல் அடித்து இழுத்து கொண்டு போக, இதெல்லாம் கடந்து போகும் பொழுது இவருடைய மைண்டில் இருந்ததெல்லாம் என்ன தெரியுமா? நான் ஒரு பெரிய பரிசை பெறும்படியாக அந்த பரம அழைப்புக்கு எது எனக்கு பரிசாக வாக்கு பண்ண அதை பெற்றாக வேணும் என்று இந்த நோக்கத்துக்காக நான் வாழ்கிறேன். இந்த பாடுகள், போராட்டங்கள் இதெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டாக என்னை சோர்வடை பண்ணுகிற காரியமாக இல்லை. என் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நான் அவர் அருகாமையிலிருந்து அவர் கொடுக்கிற பெரிய பரிசை பெற வேண்டும். விசுவாசிகள் ஒவ்வொருக்கும் வாக்கு பண்ணப்பட்டிருக்கு. அதை பவுல் நோக்கமாய் வைத்து வாழ்ந்தார். உங்களுக்கும் எனக்கும் அதே நோக்கமாக இதே லெக்கை நாமும் உடையவர்களாக வாழ ஆவியானவர் அழைக்கிறார். இதான் மறுரூபமாதனுடைய அந்த வாழ்க்கையினுடைய நோக்கத்துக்குரிய ஏக்கமாக, ஆசையாக வளர்வதற்கான தூண்டுகோலாக இருக்கும். ஆவியானவர் நடத்தட்டும். உன்னதமான அன்பு பிரசன்னத்தின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்து எங்களை நடத்துவதற்கென்ற ஒரு நோக்கத்தை காண்பித்த எங்கள் தேவனே, பரம அழைப்பு, பரலோகத்தின் அழைப்பு, உன்னதமான ஒரு அழைப்பு, உயர்ந்த அழைப்பு. அந்த உன்னத அழைப்பின் பொழுது அதில் நிற்கிற எங்களுக்கு நீங்கள் வச்சிருக்கிற அந்த பந்தய பொருளை, அந்த ஓட்ட பந்தயம் என்று சொல்லுகிற அந்த பரிசு பொருளை நாங்கள் வெற்றியாய் பெற்றுக்கொள்வதற்கான தரிசனத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.